பகிர்ந்துண்ணும் குணம் கொண்டவரான தூய அந்தோணியார். கோடி அற்புதரான தூய அந்தோணியார் பகிரும் குணம் கொண்டவராக இருந்தார். தனது விலை மதிப்பில்லாத நேரத்தை மக்களுக்காக அர்ப்பணித்தவர். தனது புதுமை செய்யும் வரத்தை மக்களுக்காக கையளித்தவர். தனது பொருள், உணவு, உடை என அனைத்தையும் மக்களுக்காக கொடுத்தவர். தூய அந்தோணியார் வாழ்வில் நடந்த மிக சுவராசியமான உண்மை நிகழ்வு ஒன்று. அந்தோணியார் ஏராளமான புதுமைகளை செய்து வந்தது அவருடன் இருந்த மற்ற துறவிகளுக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர்கள் தங்களது இல்லத் தலைவரிடம் சென்று அந்தோணியார் பற்றிய தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். அவர் சரியாக குழு செபத்தில் பங்கேற்பது கிடையாது, குழு வேலைகள் எதையும் முழுமையாக செய்வது கிடையாது என்று ஏராளமான அவதூறுகளை எடுத்துரைத்தனர். எனவே இரவு 8 மணிக்குள் அவர் துறவற இல்லத்திற்கு வந்து சேர வேண்டும் என்று விதிமுறை விதிக்க கற்பித்தனர். அந்தோணியாரோ சிற்றூர்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரை சென்று மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பவர். காலை முதல் இரவு நேரம் வரை காலம் பாராமல் தனது நேரத்தை இறை மக்களுக்காக அர்ப்பணிப்பவர். அவருக்கு இரவு 8 மணிக்குள் துறவற இல்லத்திற்குள் நுழைந்தால் மட்டும் இரவு உணவு என்றும் விதிமுறை விதிக்கப்பட்டது. அந்தோணியாருக்கும் தனது சக துறவிகளுடன் இணைந்து எல்லா செயல்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. இருப்பினும் தனது அலுவல் காரணமாகவும் கணக்கற்ற மக்களின் இடைவிடாத பரிந்துரையினாலும் அவரால் நேரத்திற்கு வர முடியவில்லை. ஒரு நாள் இரவு 8 மணிக்குள் அவரால் இல்லத்திற்குள் வர முடியவில்லை. உடன் துறவிகள் அனைவரும் இதுதான் தருணம் என்று எண்ணி இருந்த உணவு அனைத்தையும் உண்டு அந்த பாத்திரங்களையும் கழுவி கவிழ்த்து விட்டனர். வேக வேகமாக அவரவர் அறைக்குள் சென்று தாளிட்டுக் கொண்டனர். ஒரு மணி நேரத்திற்கு பின் தனது அலுவல்களை முடித்து இல்லம் திரும்பிய தூய அந்தோணியார் மிகுந்த பசியோடு உணவறைக்கு சென்றார். களைப்பும் பசியும் கொண்டவராய் உணவினை உண்ணச் சென்ற அந்தோணியாருக்கு மிகுந்த ஏமாற்றம் ஏற்பட்டது. என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. உடனே கைகளை விரித்து விண்ணக தந்தையை நோக்கி ஜபித்தார். எல்லாம் வல்ல இறைவா, அன்று பாலை நிலத்திலே லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்களுக்கு மன்னா என்னும் அற்புதமான உணவினை அளித்தவரே, இன்று உமது பணியினை செய்து பசியோடு இருக்கும் எனக்கும் உணவளித்தருளும்.
அன்று இயேசு வழியாக 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு புல்வெளியில் அப்பமும் மீனும் கொடுத்து அவர்களது களைப்பையும் பசியையும் தீர்த்தவரே, எனது களைப்பையும் பசியையும் நீக்கியருளும். உமது பணியினை செய்ய அழைக்கப்பட்டவன் நான் என்பதை உமது அருஞ் செயலால் வெளிப்படுத்தியருளும். இவ்வாறாக இறைவனை வேண்டினார். அவரது வேண்டுதலின் பலனாக ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. அவர் இருந்த உணவறை முழுவதும் மிகவும் சுவைமிக்க ரொட்டிகளால் நிரம்பியது. இறைவனின் வல்லமையை கண்டு வியந்த அந்தோணியார் இறைப்புகழ் பாடி மகிழ்ந்தார். உடனடியாக தனது உடன் துறவிகளை அழைத்து நடந்த புதுமையை எடுத்துரைத்தார். அனைவரும் இறைவன் செய்த புதுமைகளைக் கண்டு அவரை போற்றி புகழ்ந்தனர். அனைவரும் இணைந்து இறைப்புகழ் பாடி ரொட்டி துண்டுகளை உண்டு மகிழ்ந்தனர். தூய அந்தோணியார் தனது வேண்டுதல்களுக்கு இறைவன் அளித்த பதில் மொழியை உணர்ந்து மகிழ்ந்தார். தான் பெற்ற மகிழ்வை தன் உடன் துறவிகளுக்கு அறிவித்தார். தான் பெற்ற அருளையும் அதனால் விளைந்த பலனையும் மக்கள் அனைவரோடும் பகிர்ந்தார். இத்தகைய பகிரும் குணம் கொண்டவராக நாமும் மாற இறையருள் வேண்டுவோம். கோடி அற்புதர் தூய அந்தோணியார். ஒன்பதாம் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உம்மீது பக்தி கொண்டுள்ளோர்கள் எல்லாரையும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் மீட்டு மரணத்திலிருந்தும் பாதுகாக்கிறவரே, எங்கள் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் வரும் எல்லா தீமைகளையும் குறிப்பாக முடிவில்லா மரணத்தையும் நாங்கள் விலக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.